Hi friends, welcome to my channel. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா பீட்ரூட் சாதம் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டோம். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கி, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஃபஸ்ட் டைம் நான் குக்கிங் பண்ண போகிறேன். எப்படி இருக்கும்னு தெரியாது, நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கும். எல்லாருமே சாப்பிட்டு நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா பீட்ரூட் வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பீட்ரூட் இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன். நிறையா மூணு பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதை அப்படியே தூவலாக போடணும். எவ்வளோ பீட்ரூட் சாப்பிட்றோமோ அவ்வளோ ரத்தம் நல்லா ஊறும். வெறும் இதாக கூட சாப்பிடலாம், ஒன்றும் அது வெங்காயம் மணிக்கு தான் இருக்கும். நல்லா பீட்ரூட் சாப்பிட்டா ரத்தம் நல்லாயிருக்கும், நீண்ட ஆயுள் நம்ம வாழலாம். ஸோ பீட்ரூட் நிறையா சாப்பிடுங்க. நிறைய பேருக்கு பீட்ரூட் பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சீவி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா பீட்ரூட்டை போட்டு நல்லா ஒரு கலரு அப்படியே கையோடு வச்சு நல்லா குக்கிங் பண்ணுறேன்னு நினைக்கிறாங்க. டெய்லியும் இப்படி தான் ஏதாச்சும் ஒரு வெட்டி வேலை பார்ப்பேன். ஸோ இந்த தடவை பீட்ரூட் சாதம் பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா எனக்கு பீட்ரூட் ரொம்ப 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 பிடிக்கும். பீட்ரூட், கேரட் எல்லா காய்கறியுமே பிடிக்கும். பீட்ரூட் வந்து தனி ஸ்பெஷல் எனக்கு வந்து. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நல்லா பீட்ரூட் வெந்ததுக்கப்புறம் சோறு நல்லா விதையாக இருக்கிறத போடணும். நான் உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படி கொஞ்சம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் சோறை பீட்ரூட்டில் வரவணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படி இருக்கட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடணும். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு உப்பு போட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ண வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் உப்பு போட்டிருக்கனால ஒரு ரெண்டு நிமிஷம் வேகணும். இப்போ உப்பு போட்டு நல்லா விரவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பீட்ரூட் சாதம் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பீட்ரூட் ரெடியாக இருக்குது. பீட்ரூட் சாதத்துக்கு சோறு ரெடியாக இருக்குது. சோறு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வரவ போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பீட்ரூட் பீட்ரூட் சாதம் ரெடி. இப்படி நல்லா நல்லா இப்படி கிளறி விட்டுக்கோங்க பீட்ரூட்டை போட்டு.
பார்க்கவே எச்சி ஊறும் பீட்ரூட் சாதம். இந்த மாதிரி ஈஸியான வேலைனா காலையில் செய்கிறது ரொம்ப ஈஸி. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொண்டு போகிறது, டிஃபனில் வச்சு விட்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பீட்ரூட் சாதம் நைட். ஸோ அவ்வளோதான், பீட்ரூட் சாதம் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேனலை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.